அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காணலாம். நம்முடைய சேனலில் இதுவரை சனி பகவானை பற்றி காணவில்லை. இந்த பதிவில் சனி பகவானை பற்றி காணலாம். சனி ஒருவருக்கு வேலை, தொழில், உத்தியோகத்தை சொல்பவர். சனி பகவான் இறைவன் அருளை பெற்று தருபவர். ஒருவர் சுய ஜாதகத்தில் சனி கிரகம் எந்த பாவத்தில் அமர்ந்திருக்கிறதோ அந்த பாவக ரீதியாகத்தான் வழிபாடு வேண்டுதல் இருக்கும். ஒரு கோயிலுக்கு போய் சாமி தரிசனம் செய்யும்போது மனசில் நினச்சி வேண்டிக்கிறது, சுய ஜாதகத்தில் சனி பகவான் எந்த பாவகத்தில் அமர்ந்திருக்கிறாரோ அந்த பாவக ரீதியாக தான் நாம் சாமியை பார்த்து கும்பிட்டுக்குவோம். சனி பகவான் இருக்கும் வீடு சார்ந்து தான் வேண்டுதல் இருக்கும், வழிபாடு இருக்கும், சாமியை பார்த்து கும்பிடுவோம். லக்கணத்தில் சனி இருந்தால் ஜாதகன் தன்னை சார்ந்து வேண்டிக் கொள்வார். லக்கணத்திற்கு இரண்டாவது வீட்டில் சனி இருந்தால் குடும்பம் சார்ந்து, பணம் சார்ந்து அந்த ஜாதகர் வேண்டிக் கொள்வார். உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் ஆய்வு பண்ணி பார்த்துங்க. ஜாதகத்தில் சனி பலம் பெற்றவர்கள் ஏழ்மையில் இருந்தாலும் தாராளமாக பணம் செலவு செய்வார்கள், மற்றவர்களுக்கு உதவியும் செய்வார்கள். வாக்கிய பஞ்சாங்கப்படி 2/7/2025 முதல் 17/11/2025 வரை தமிழ் மாத தேதிப்படி ஆனி மாதம் 18 முதல் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி வரை ஒரு 138 நாட்கள். கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து 2ஆம் பாதம் 1ஆம் பாதம் வரை 3 பாதங்கள் சனி பகவான் பின்னோக்கி செல்வார். கிரகங்கள் வக்கரம் என்றால் என்ன, அதை பற்றி காணலாம். கிரகங்கள் வக்கரம் என்றால் பகல் உச்சி பொழுது பின்னோக்கி செல்வது, மத்தியான நேரம். ஓரிடத்திற்கு செல்ல வேண்டுமென்றால் மத்தியான நேரத்தில் காரில் போனாலும் சரி, பைக்கில் போனாலும் சரி, பஸ்ஸில் போனாலும் சரி, ஒரே வேக்காடாக புழக்கமாக இருக்கும். அதே நடந்து போக வேண்டுமென்றால் வெயிலில் கொஞ்ச தூரம் நடந்து போன உடனே மரம் எங்கே இருக்குது, நிழல் எங்கே இருக்குது, கடை எங்கே இருக்குது, கொஞ்ச நேரம் நின்றுன்ட்டு போகலாம் அப்படின்னு மனம் எண்ணம். மத்தியான வெயிலில் நிழலை தேடுற மாதிரி அதான் வக்கர கிரகம் செய்யக்கூடிய வேலை. நிழலை தேடுற மாதிரி சப்போர்ட்டுக்கு ஒருத்தரை தேடணும். தானாக சுயமாக வக்கர கிரகத்தின் வழி வெற்றி பெற போராட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். சனி பகவானுடைய வக்கர காலத்தில் குழந்தை பிறப்பு அதிகரிக்கும். மனிதர்களுக்கு மட்டும் அல்ல, விலங்குகளுக்கும் ஆடு குட்டி போட்டுச்சு, மாடு கன்று போட்டுச்சுன்னு பொதுவெளியில் மக்கள் பேசுவதை காணலாம். சனி வக்கர காலம் பெண்களுக்கு சுபம். சனி பகவானுடைய வக்கர காலம் ஆண்களுக்கு பீடை. ஒழுக்கமாக இருந்த பையன் தருதலையோடு சேர்ந்து கெட்டு போயிட்டான் அப்படின்னு பெற்றோர்கள் அதை செய்யாத இதை செய்யாத அப்படி இப்படின்னு தன்னுடைய பிள்ளைக்கு புத்திமதி சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். சனி வக்கரம் பெற்ற ஜாதகர்களுக்கு பட்டறிவு கூடுதலாக இருக்கும். படித்து 3 டிகிரி 4 டிகிரி பட்டம் பெற்றாலும் பல தடைகள் சனி வக்கரம் பெற்ற ஜாதகர்களுக்கு இருக்கும். சனி பகவான் இருக்கும் வீடு நலம், பார்க்கும் வீடு பலவீனம் அடையும். கோச்சாரத்தில் 3, 6, 11ஆம் வீடுகளில் சனி பகவான் வரும்போது மட்டும்தான் நல்ல சூழ்நிலையை அந்த ராசிக்காரர்கள் அனுபவிக்க முடியும். மற்ற வீடுகளில் சனி பகவான் வரும்போது பல சோதனைகள் வரும். சனி நல்லது செய்தாலும் கெட்டது செய்தாலும் தடுப்பதற்கு மற்ற கிரகங்கள் வராது. சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்று ஜோதிடத்தில் பழமொழியே உண்டு. தனுசு ராசி அன்பர்களுக்கு 2, 3ஆம் வீட்டின் அதிபதி சனி பகவான். கடந்த 29/3/2023 வருடம் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியானார். 2 வருடம் 3 மாதங்கள் கடந்து கொண்டிருக்கிறார். தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா 7.5 நாட்டு சனி முடிந்து 2 வருடம் 3 மாதம் ஆகிவிட்டது. கோச்சாரத்திலே ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் செல்லும்போது கடந்த 7.5 வருஷமாக இழந்ததை மீட்டு கொண்டு வந்துடலாம். உயிர் இழப்புகளை மீண்டு கொண்டு வர முடியாது. வண்டி, வாகனம், வீடு, சொத்து, நிலம், தங்க நகை, பணங்காசு இந்த மாதிரி இழந்ததை மீட்டு கொண்டு வந்துடலாம். மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் செல்லும்போது நல்ல வேலை, நல்ல உத்தியோகம், செய்கின்ற தொழிலில் வந்து நல்ல வருமானம் சம்பாதித்து பழைய கடனை அடைச்சிடலாம். புதிதாக வந்து கடன் வாங்க தேவையில்ல. நல்லா வீடு கட்டிக்கலாம், புதிய வண்டி வாகனம் வாங்கலாம். வசதி வாய்ப்பு வந்து அடி படிப்படியாக உயரும். மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது அடுத்த 138 நாட்கள் நண்பர்கள் வழியில், கூட்டாளிகள் வழியில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நண்பருக்காக ஜாமீன் கையொப்பம் போடுறது, கடன் வாங்கி கொடுப்பது, முன்னின்று பரிந்து பேசுவது, இதையெல்லாம் வந்து தவிர்த்து விடுங்க. சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது இரண்டாவது வீட்டை இயக்குவார். குடும்பத்தில் வந்து பணச்செலவுகள் கூடுதலாக இருக்கும். அது சுபகாரிய செலவாக இருக்கலாம். வீடு கட்டுவதற்காக அல்லது தொழிலுக்காக செலவுகள் வந்து கூடுதலாக இருக்கும். தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஏழாவது வீட்டிலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். குரு பார்வை சிறப்பாக இருக்கிறது. குருபலம் இருக்கும்போது உங்களுக்கு வந்து விரய செலவுகள் ஏற்படாது. சுப செலவுகள் தான் இந்த 138 நாட்கள் ஏற்படும். தனுசு ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே சனி வக்கரகதியில் செல்லும்போது உடன் பிறந்தவர்களிடம் கொஞ்சம் சண்டை சச்சரவு இல்லாமல், கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துங்க. தைரியமாக எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் வந்து முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து வெற்றி அடையலாம். மூன்றாவது வீட்டிலே சனி இருக்கும்போது கொஞ்சம் தைரியம் குறையும். இன்றைக்கி பார்க்குற வேலையை நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளான்னைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சோம்பலாய் உண்டு பண்ணும். சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது தைரியமாக வந்து முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாகும். சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கணும். யாருக்கும் வந்து நீங்கள் வந்து உறுதி கொடுக்கக்கூடாது. நான் இருக்கிறேன், என்னை நம்பு அப்படின்னு யாருக்கும் நீங்கள் உறுதி கொடுக்காதீங்க, ஜாமீனும் போடாதீங்க. வக்கர சனி பகவானுடைய உக்கர பார்வை தனுசு ராசிக்கு ஐந்தாவது வீட்டின் மேல் விழுகிறது. பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திலே சனி பகவானுடைய ஐந்தாம் பார்வை விழுகிறது. பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்து, அவங்களுடைய வேலை, தொழில், உத்தியோகம், திருமணம் சார்ந்து இருந்து வந்த தடை இந்த காலத்தில் விலகும். குழந்தைகளுக்கு வந்து வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வரன் செட் ஆகும். குழந்தைகளுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம். உங்கள் குழந்தைகள் படிப்பில் தடை இருந்துச்சு, தாமதமாக இருந்துச்சுன்னா இப்போ வந்து நல்லா படிப்பாங்க.
உங்களுடைய குழந்தைகள் வேலை இல்லாமல் வருமானம் இல்லாமல் இருந்தாங்கன்னா இப்போ ஒரு நல்ல வேலையில் சேர்ந்து நல்லா சம்பாதிப்பாங்க. பூர்வ புண்ணியஸ்தானத்தை சனி பகவான் பார்வை செய்யும்போது, வக்கரகதியில் சனி பகவான் இருக்கும்போது வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சார்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். வக்கர சனி பகவானுடைய உக்கர பார்வை நேர் ஏழாம் பார்வையால் தனுசு ராசிக்கு 9வது வீட்டின் மேல் விழுகிறது. பெற்றோர்கள் மூலம் இந்த காலகட்டத்தில் உதவி கிடைக்கும். அப்பா அம்மா உதவி செய்வாங்க. அவங்க மூலம் பொருளாதார நிலை தனுசு ராசிக்கு உயரும். பார்த்திங்கன்னா ஆடி மாதம் 13 வரை செவ்வாய் பார்வையில் சனி இருக்கும்போது உடன் பிறந்தவர்களிடம் சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்துக்கணும். தனுசு ராசிக்கு 9வது வீட்டிலே செவ்வாய் கேது இணைவு ஆடி மாதம் 13 வரை நீடிக்கும் போது பாக்கியத்திற்கு பின் விரயம் உண்டாக்கும். ஒரு நல்லது நடந்துச்சுன்னா உடனே வேதனையும் மனக்கவலையும் கொடுத்துரும். வக்கர சனி பகவானுடைய 10ஆம் பார்வை தனுசு ராசிக்கு 12வது வீட்டின் மேல் விழுகிறது. அயன சயன போக விரய மோட்சஸ்தானத்தை சனி பகவான் பார்வை செய்யும்போது இந்த 138 நாட்கள் செலவுகள் உண்டு, எதிர்பாராத பயணங்களும் உண்டு. 12வது வீட்டை வக்கர சனி பகவான் பார்வை செய்யும்போது இரவில் அதிக நேரம் விழித்திருப்பதை தவிர்க்க வேண்டும். படுத்து நன்றாக ஓய்வெடுங்கள். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கால் பாதம் மூட்டு எலும்புகளில் வலி வேதனை உண்டு பண்ணும். கால் வீக்கம், காலில் நீர் கோர்த்துக்கிறது அல்லது காலில் அடிபடுற மாதிரியான சூழ்நிலை கூட அடுத்த 138 நாட்கள் தனுசு ராசி என்பதற்கு உண்டாக்கும். தனுசு ராசிக்கு குரு பலன் சிறப்பாக இருக்கிறது. அதனால் குரு பார்க்க கோடி நன்மை. தலைக்கு வந்தது தலைப்பாக்கோட போயிடும். கூட்டாளிகள் வழியில் நண்பர்கள் வழியில் இந்த 138 நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது, நீங்கள் தேவையில்லாத சிக்கல் பிரச்சனையிலிருந்து மீண்டு விடலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேனா கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.